கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை தொடங்குவதிலே காண்பிக்கிற ஆர்வத்தை பலரும் அதனை தொடர்வதிலும் அதனை நல்லபடியாக முடிப்பதிலும் காண்பிப்பதில்லை. எங்கள் வீட்டில் ப்ரூனோன்னு சொல்லி ஒரு நாய் இருக்குது. அதை தினமும் காலையிலையும் மாலையிலையும் நான் வாக்கிங் கூட்டிகிட்டு போவேன். காலையில் எந்திரிச்ச உடனே ப்ரூனோ வாக்கிங்னு சொல்லிட்டா போதும், அது துள்ளி குதிச்சு வாக்கிங் போகிறதுக்கு ரெடி ஆயிரும். நானும் ப்ரூனோவும் வாக்கிங் நடந்து போவோம். முதல் ரவுண்ட் நடந்து போகிறப்போ அது எப்போதும் எனக்கு முன்னாடி ரொம்ப வேகமாக என்னை இழுத்துட்டு போகணும்னு சொல்லி முயற்சி செய்யும். ரெண்டாவது ரவுண்ட் நடக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மெதுவாக எனக்கு பின்னாடி நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் அதிகமாக நான் வாக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா அது படுத்துரும், எந்திரிக்கவே எந்திரிக்காது. ப்ரூனோ வாக்கிங்னு சொல்கிறப்ப இருக்கிற உற்சாகம் ரெண்டாவது மூன்றாவது ரவுண்டு போகிறப்போ அதுக்குள்ளார காணப்படுறதில்ல. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் கூட அநேக வேளைகளில் நாமும் அப்படி தான் இருக்கிறோம். அதனை குறித்து எபிரெயர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே இவ்வாறு வாசிக்கிறோம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். அன்பானவர்களே, பலரும் ஒரு காரியத்தை தொடங்குறாங்க, ஆனால் அதை நல்லபடியாக முடிப்பதில்லை. நம்முடைய ரட்சிப்பு என்பது ஒன்றான மெய் தேவனோடு ஒரு உறவை நமக்கு உருவாக்குகிறது. அந்த உறவிலே நாம் நிலைத்திருப்போமே ஆகில் கடவுள் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய முடியும். இன்றைக்கு அநேக தேவ ஊழியர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய விசுவாச வாழ்க்கையை தொடங்கினதை காட்டிலும் மிகவும் உறுதியாகவும் மேன்மையாகவும் அவர்களுடைய விசுவாச வாழ்க்கையை முடித்திருக்கிறார்கள். ஆனால் பலரோ தங்களுடைய விசுவாச வாழ்க்கையை எப்படி தொடங்கினார்களோ அந்த உற்சாகத்தோடு ஓடாமல் தோய்ந்து போய் சோர்ந்து போனவர்களாக மரித்து போகிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து எபேசு திருச்சபையை பார்த்து, நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை இழந்து போனாய் என்று கூறுகிறார். இரண்டு மூன்றாம் அதிகாரங்களிலே ஏழு திருச்சபைகளை குறித்து இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அதிலே ஐந்து திருச்சபைகளை பாராட்டினாலும் அவர்கள் ஆரம்பத்திலே கடவுளுக்குள்ளாக கொண்டிருந்த விசுவாசத்திலே நிலைத்திருக்கவில்லை. லவோதிக்கேயா திருச்சபையை குறித்து அவர் கூறும்பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, இதோ நான் கதவை தட்டுகிறேன், நீ எனக்கு செவி கொடுத்து கதவை திறப்பாயே என்றால் நான் உன்னோடு கூட வந்து போஜனம் பண்ணுவேன். கிரேக்க ரோம எபிரேய கலாச்சாரத்திலே போஜனம், அது ஒருவரோடு நாம் உணவு அருந்துவோமே என்றால் அவர்களோடு நாம் நட்புறவிலே இருக்க வேண்டும். அந்த நட்புறவிலே வளர்ந்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்போ கடவுள் அந்த திருச்சபை மக்களை பார்த்து சொல்றாரு, I want to have a constant communion and fellowship with you. நான் உன்னோடு கூட ஒரு நல்ல உறவிலே நிலைத்திருக்க விரும்புகிறேன். எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தேவனோடு நடப்பது. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான். ஆபிரகாம் தேவனோடு நடந்தான். மோசே தேவனோடு முகமுகமாய் பேசினான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இடைப்பட விரும்புகிறார். எனவேதான் எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் சொல்றாரு, நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமே ஆகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது சபை மீதும் ஆண்டவர் மீதும் ஆவிக்குரிய காரியங்கள் மீதும் கொண்டுள்ள தாகத்தை சீக்கிரமாக இழந்து போகிறார்கள். ஆனால் யார் அந்த ஆவிக்குரிய தாகத்திலே வளர்கிறவர்களாக, நான் இன்னும் ஆண்டவரை அறிய வேண்டும், நான் இன்னும் ஆண்டவருக்குள்ளாக வளர வேண்டும், நான் இன்னும் ஆண்டவருக்காக செயல்பட வேண்டும் என்ற அந்த ஆவிக்குரிய தாகமுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் உயர்த்துகிறவராக பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு எப்படி இருக்கிறது? நாம் தேவனோடு நடந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை என்றால் ஒரு மூலையிலே சோர்ந்து போய் முடங்கி அமர்ந்திருக்கிறோமா? நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.